ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சுகமாயிருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். நல்ல வார்த்தை என்கிறதான இந்த ஒளித்தொகுப்பு உங்களுக்கு நிச்சயம் ஆசீர்வாதமாக இருக்கும். நீங்கள் ஆசீர்வதிக்கப்படும் பொழுது மற்றவர்களுக்கும் அனுப்பி தாருங்கள். கர்த்தர் உங்களை நிச்சயம் பலப்படுத்துவார். இன்றைய நாளிலும் தேவன் நமக்கு தருகிற கர்த்தருடைய வார்த்தை நீதிமொழிகளின் புஸ்தகம் பன்னிரெண்டாவது அதிகாரம் இரண்டாவது வசனம் இப்படி சொல்லுகிறது: நல்லவன் கர்த்தரிடத்தில் தயை பெறுவார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. தேவனை பற்றி கொண்டிருந்தால், தேவனை மாத்திரம் முழுவதுமாக நாம் சார்ந்து கொண்டிருந்தால் நமக்கு தயவு தேவனிடத்திலிருந்தே நமக்கு வரும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். கர்த்தர் நம்மை எல்லாருடைய கண்களிலும் தயவு கிடைக்க பண்ணுகிற தேவனாய் இருக்கிறார். எந்த மனிதர்களுடைய கண்களிலும் பயப்படுகிற எந்த சூழ்நிலையிலும் தேவ தயவு உங்களுக்கும் எனக்கும் உண்டாகும்படி கர்த்தர் செய்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த வசனம் அதை தான் சொல்லுகிறது. கர்த்தரிடத்திலிருந்து தயை பெறுவான். தேவனுடைய தயவு தான் நம்ம வாழ்க்கையில நம்மளை உயர்ந்த ஸ்தானத்துக்கு கொண்டு போகும். தேவனுடைய தயவு தான் நம்முடைய வாழ்க்கையில நம்மளை ஒரு மேன்மையான மனிதனா நிலைநிறுத்தும். தேவனுடைய தயவு தான் நம்முடைய வாழ்க்கையில நாம் யார் என்பதை மற்றவர்களுக்கு அறிமுகப்படுத்தும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். மற்றவர்கள் நம்மை புரிந்து கொள்ளுகிற விதம் வேறு, மற்றவர்கள் நம்மை பார்க்கிற விதம் வேறு. ஆனால் தேவ தயவு உங்களுடைய என்னுடைய சிரசு மேல இருக்குமானா அந்த தேவ தயவு நாம் யார் என்பதை, நம்முடைய உள்ளத்தில் இருக்கிற அந்த வெகுளித்தனத்தை, நம்முடைய உள்ளத்தில் நம்முடைய உள்ளார்ந்த இருதயத்தில் இருக்கிறதான அந்த தேவன் மேல இருக்கிற விசுவாசம், பற்றுதல், அதை மற்றவர்களுக்கு வெளிப்படுத்தும். நமக்கு அடையாளமாய் மாறும், நமக்கு விலாசமாய் மாறும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதா. யோசேப்பை குறித்து நம்ம வேதத்துல வாசிக்கிறோம். கர்த்தர் யோசேப்புக்கு தயை கிடைக்கும்படி செய்தார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதா. சகோதரர்கள் எல்லாரும் சேர்ந்து அவனை அந்த குழியில் போட்ட பொழுதிலும் அந்த ரூபன் அவனை அவர்களுடைய கைகளுக்கெல்லாம் தப்புவித்து அந்த ரூபன் அவனை சாகாமல் விடுதலையாக்கினான் என்று நம்ம பார்க்கிறோம். எதிர்த்து வேலை செய்கிற கூட்டத்தின் நடுவில் இருந்து நமக்கு பட்சமா எழும்புகிற ஒரு மனிதனை ஆண்டவர் ஸ்தோத்திரம் எழும்ப பண்ணுவார். அதான் தேவ தயவு.
அதான் தேவ தயவு. யோசேப்புக்கு அந்த தேவ தயவு இருந்தது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதா. அந்த தேவ தயவு தான் யோசேப்பை ஒரு கட்டத்துல பிரதம மந்திரியா கொண்டு போய் நிறுத்தினது. பானபாத்திரக்காரன் மறந்து போனான். ஆனால் மீண்டும் ஆண்டவர் யோசேப்புக்கு தயவு கிடைக்கும்படி செய்தார். நான் சொல்லாம விட்டுட்டேன்னு சொல்லி மீண்டும் ராஜாவினிடத்தில் சொன்ன பொழுது ராஜாவனை வெளியே கொண்டு வரும்படி செய்தார். தேவ தயவு இருக்குமானால் அந்த தயவு உங்களை சிறந்தவனாய் மாற்றும். இன்றைக்கும் உங்களுடைய எல்லா காரியங்களிலும் கர்த்தர் உங்களுக்கு தயவு செய்வாராக. நீங்கள் பயப்படுகிற எல்லாவற்றிலும் எல்லாருடைய கண்களிலும் கர்த்தர் உங்களுக்கு தயவு கிடைக்க செய்து நீடிய சாந்தத்தை, நீடிய சமாதானத்தை உங்கள் இருதயத்தில் தேவன் நிலை நிறுத்துவாராக. அப்படியே செய்யட்டும் கர்த்தாவே. இந்த வார்த்தையின்படியே ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் உம்முடைய தயவு நிலைத்திருக்கட்டும். உம்முடைய தயவு உம்முடைய பிள்ளைகளை பெரியவனாய் மாற்றட்டும். கர்த்தர் உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து உயர்த்தி மேன்மைப்படுத்தும். இயேசுவின் அற்புதமான நாமத்தில் பிதாவே, ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.